சைக்காட்டிக்ஸ் மாத்திரை எதுவும் சாப்பிட்டியா? தூக்கம் ஒழுங்கா வருதா? மண்டையில் படிப்பு நிற்க மாட்டுக்கா? ஓவர் டென்ஷன் இல்லையா? சென்சிட்டிவ் அதிகம் இருக்குது. பக்கத்தில் வா. இந்த சப்ஜெக்டை நீ விரும்பி எடுத்தியா விரும்பாமல் எடுத்தியா? நிறைய ப்ரோக்ராம் இருக்கும், உன்னால் சேகரிக்க முடியலை. கண்ணை மூடி நிமிர்ந்து பார்க்கலாம். 3 மாதத்தில் இந்த பிள்ளை தெளிவாயிருவான், சந்தோஷமாயிருவான். கால் வந்துட்டு ஐயன் கருப்பசாமிக்கு வாங்க. வருத்தப்படாமல் இருமா, உன் பிள்ளை தங்க பிள்ளைம்மா. என்ன சந்தோஷமா இரு. என்னடா தம்பி, இந்த கனி இன்னைக்கு சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுக்கோ. நாளை காலையில் ஊருக்கு போயிட்டு நல்லா இரு, புண்ணியமாக இரு. இந்தா பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? என்னென்ன பிள்ளைக்கு என்னென்ன செய்யணும்?
காரியம் நடத்தணுங்க, காரியம் நடத்தணுங்க.
பக்கத்தில் வாங்கண்ணே. அம்மா தாயே கருமாரி, மாரியம்மா வராள,
இருக்குங்க சார், பக்கத்தில் இருக்கு.
காளியாத்தா வராள,
இருக்குது சார்,
நான் கருப்பசாமி வாரனே இருக்கனா?
இருக்குது சார், இருக்குதுங்க.
கால் வந்துட்டோம். உள்ள துணைவனோடு ஒரு நிலை கொண்ட மனமும் வாங்க. உன் பிள்ளையினுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன், கொஞ்சம் சலனமாகி மனக்குழப்பம் அடைந்திருக்கிறாள். உங்க சொல்லுக்கு உட்பட்டு நடப்பாளோ நடக்க மாட்டாளோ என்னும் ஒரு சந்தேகத்தை உங்கள் உள்ளத்திலே எழுப்பி விட்டாள். அதுக்கு கிரகம் காரணமா, மற்றவருடைய நட்பு காரணமா என்ற ஒரு ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. கால் ஒன்று சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். சரிதானா? அந்த உள்மனதை திருத்தி குடும்பத்துக்கு ஒப்புக்கொள்ள வைத்து தை மாதத்துக்குள்ள திருமண காரியத்தை நடத்தி வெற்றியாக்கி தரப்பா. எல்லாம் ஜெயிச்சாச்சு.
பையனுக்கு
நான் பொம்பளை பிள்ளைய பற்றி தானே கேட்டேன், நீ என்ன ஆம்பளை பிள்ளைய கேட்க என்கிட்ட? அடுத்து பேச பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து இணைக, சேர்ந்துருங்க, வாங்க, ஆனந்தமாக நடத்துவோம்.
சரி சார், சரி சார்,
இந்தானே கள்ளமில்லாத உள்ளம் உயர்க உயர்க உயர்க.
சரி சரி.
அதே திண்டுக்கல் எல்லை தொழில் சம்பந்தமாக பணத்தை சேர்த்து அதில் நஷ்டமடைந்து வேதனை அடைந்தேன் என்று கேட்டு வந்தவர்கள். என்ன தொழில்? என்ன தொழில்? கால் ஒன்று.
என்ன கருப்புசாமி? ஆமாம், என்னப்பா கருப்புசாமி வராரா, என்ன விஷயம்? உங்கள் தெய்வமா? கால் வந்து அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஆனந்தம் அடைவீர், என்னாலும் உயர்ந்திருப்பீர்கள். கிடாய் எதுவும் வெட்ட வேண்டி இருக்கா?
இது அப்படி இல்லை, இருக்கலாம். எனக்கு ஞாபகம்.
ஞாபகத்தில் இல்லை, ஆனால் ஒரு பாக்கி இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து செய்தி வருது.
சரி, இருக்கலாம்.
ஆமாம், கருப்புசாமிக்கு தான்.
அது யாருக்குன்னு தெரியல. சரி,
இப்போ உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகளாக நடத்துகிற தொழிலில் மனவேதனையும் கட்டியான பணங்கள் நஷ்டமும் வேதனை அடைந்திருக்கும். ஒரு இடம் சம்பந்தமான விஷயத்தில் வாக்குவாதம் வில்லங்கங்கள் ஏற்பட்டு மனம் குழப்பம் அடைந்தும் இருக்கு. இந்த நிலைகளை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுமில்லா?
அது வெற்றியாக்கி வரணும். இந்த வேலை பார்த்த பணமும் வரணும். வீட்டில் ஒரு பொருள் களவு போயிடுச்சு, அதுவும் வேணும்.
காணாம போன பொருளை களவாடப்பட்டதா கண்ணுக்கு மறைக்கப்பட்டதான்னு கேட்டேன்.
ம்
களவாடப்பட்டது.
சரி, அது வருமா?
ஆளை கண்டுபிடிச்சா பகை வந்துடும், பொருளை கண்டுபிடிச்சா சட்டம் இடம் கொடுக்காது.
ம்
அதுக்கு ஈடாக வேற செல்வத்தை தாரேன். இப்படி வெற்றி உண்டு.
விவசாயம் நல்லா இருக்கும். ஒரு
இந்த கனியை கொண்டு விவசாயத்தில் போடு, செல்வம் பெருகும், பூ பூவா பூக்கும், நல்லா இருக்கும். செல்லை தூர தூக்கி எறியா. இங்கே எவ்வளோ பெரிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் செல்லை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் கருப்பசாமிக்கு வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டது யார் இருக்கீங்களா? வெளிநாடு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக கேள்வி, வேலை வாய்ப்பு, தொழில் சம்பந்தமாக. வாப்பா முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எங்கும் நிறைந்தவா இறைவா, கால் சொல்லலாம். என்னடா தம்பி தொழில்? பக்கத்தில் எழுதியாச்சா? டாக்டர் MBBS pass ஆகிட்டியா? இப்போ ப்ராக்டிஸ் எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்?
மேல் படிப்புக்கு கொஞ்சம்
எம்எஸ் படிக்க போறியா? என்ன செய்ய போகிற?
எம்டி.
அப்படியா? கொஞ்சம் அங்கே தள்ளிருங்கோ.
கொஞ்சம் மனக்குழப்பமாக வரும்.
ஒன்றும் இல்லைண்ணே, ஏமனே இப்படி கவலைப்படுறீங்க? இந்த விரலை மட்டும் போயிடுறா தம்பி, கண்ண மூடு. பய உணர்வு, அதனால் மனம் பேதலிச்சு அப்படி மெமரி பவர் குறைஞ்சிருக்கு. நீ எம்டியாக வந்துடுவ, பாஸ் ஆயிடுவ, அந்த தொழில் ஒழுங்காக நடக்கும். கால் வந்துட்டுவா. ஆமாம், நான் வெளிநாட்டில் விடலாம்னு நினைக்கிறேன். ஐயா யோசனை எப்படி?
சாமி
வாடா, உனக்கு பிரிட்டிஷில் உனக்கு வேலை ரெடியாக இருக்கு, அசத்திடுவோம். சந்தோஷமா இருடா தம்பி, கோடி கோடியா சம்பாத்தியம் செய். இந்தாப்பா நல்லா இருக்கு.
மனக்குழப்பம் மனம் தகடி 2 வருஷம் வர்றது மேற்படிப்பு
நமக்கு வரக்கூடிய பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து ரெண்டு பேரும் பாருங்க, ஜெயிச்சு தரேன். மைக்கே ஆஃப் ஆகிடுது, உத்தரவு முடிஞ்சு வச்சோ. இங்கே உடனே கருப்புசாமிக்கு சுரண்டுன்றாங்க.
சுரண்டை வாங்க, சுரண்டை
சுரண்டை
சுரண்டை வாங்க, உட்காருங்க.
பூ போலே என் புன்னகையில் உயர்ந்திட கண்டேன் அம்மா. வரலாம். சுரண்டையில் எந்த இடக்கா? கால் வந்துட்டு வாங்க. உள்ள போய் பார்த்தா பெரிய சர்ச் இருக்க, அதுக்கு ஊடால ஸ்ரீ அம்மன் கோயில் இருக்க, இருக்காளா? அது பக்கத்துல தான் உன் வீடா? என்ன வேணும் உனக்கு?
தொழிலில் கஷ்டப்பட்டு இருக்கேன்.
என்ன தொழில்?
ரியல் எஸ்டேட் டீச்சராக இருக்கேன் கேம்பில்.
கால் வந்துட்டாங்க. உடையவர் பாராத வேலை ஒரு முழம் கட்டை. யார் என்ன தொழிலை பார்க்கணுமோ அந்த தொழில் பொருந்தணும். அதான கரெக்ட். இப்போ கொஞ்சம் கடன்பட்டு பணமெல்லாம் நஷ்டமாயிருக்கு, அதுலேருந்து மீட்டித்தாரேன். பெரிய ஆட்களை நம்பி பணத்தை போட்டுறாத,
அவங்க ஃபோன் நம்பரே இல்லாமல் போயிட்டாங்க.
அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட ப்ராடு பண்ணிட்டாங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே அப்படி ஒருத்தன் இருக்கான்,
வெளியூர், வீட்டு பக்கத்து வெளியூரில்
வேலை வாங்கி தரம்னு ஏமாத்தினவனும் இருக்கான். இந்தா இழந்த செல்வத்தை மீட்டித்தாரேன், 2 இடம் சம்பந்தமான வியாபாரத்தை வெற்றியாக்கி தாரேன்.
சித்த வைத்தியம் அப்பா தொழிலை பார்க்கலாமா?
பார்க்கலாம். போய்ட்டோம். எந்த ஊருமா உனக்கு? வா, கால் வந்துட்டு வா. தென்காசி கால் வந்துட்டு வா. யாருப்பா இது? வா வாடா. ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. தென்காசி, தென்காசியில் எந்த இடம்? சந்தோஷம். இது யாரு? கால் வந்துட்டு வாங்க. அது யாருடைய குழந்தை? உட்காருங்க. 2 வருஷமா தொழில் வருமானம் சொந்தமான விஷயத்தில் மன வருத்தம் இருக்கு.
அரசாங்கத்தை எண்ணி கற்பனை செய்தாய், அது உனக்கு நடக்கலை, அதில் கொஞ்சம் மன வருத்தம். அதனால் சுயமான தொழில்களை ஆரம்பிக்கலாமா, அதுக்குரிய வாய்ப்புகள் எனக்கு உண்டுமா கிடையாதா என்பது உன் உள்ளத்தில் ஒரு வேதனை. உண்மையா இல்லையா? இப்போதைக்கு சுய தொழில்கள் வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம்.
வேற என்ன வேணும் உனக்கு இப்போ?
ஆண் வாரிசு இருக்கணும்.
ஆண் வாரிசு பிறக்கும், நிறைந்த பணமும் கிடைக்கும், வீடு வாசலோடு ஆகாயத்தை பறந்த மாதிரி வெளிநாடெல்லாம் சென்று வருவாய். புண்ணியமாக மகளே.
வீட்டில் ஒரு அண்ணன் வீட்டில் ஒரு தங்கம் பொருள் தான் இதாகிட்டு.
எந்த ஊரில் உனக்கு? எந்த ஊர் உனக்கு? எந்த ஊர்?
எனக்கு அங்கே நான் பொண்ணு எடுத்தது சொரண்டை, அம்மாவுக்கு வந்து அங்கே சங்கு.
எந்த
நம்ம திருவேங்கடம் வைகோ ஊர் இருக்கா, கலிங்கப்பட்டி வைகோ ஊர்,
தென்காசிக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு?
தென்காசி மாவட்டம் தான்.
ஓ, அப்படி வந்துட்டிய. நான் என் குதிரை அங்கே போகலை, வீட்டுக்குள்ளேயே எடுத்தா என்கிட்ட கேள்வி கேட்கலாமா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க சொல்லியாச்சு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. மேலகரம் வரலாம். அதில் முதல் படியில் மேலே நெத்தியில் என் பேர் எழுதணும். அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை அப்படின்னு நீ எழுதணும்னா வீடு கட்டுறதுக்கு தடை இல்லாமல் பணமெல்லாம் வந்து சேரும், யாராலும் இடைஞ்சல் இருக்காது, வெற்றியாக்கி தந்தது. வேற என்ன வேணும்?
பிள்ளைக்கு கல்யாணம் எப்போ கூட வந்து பாப்பாவுக்கு.
6 மாதத்துக்கு பிறகு முடிவெடுப்போம். இப்போ வீட்டுக்கு ஏற்பாடாயிருக்கு, பணத்தை கொண்டு வீட்டில் போய்.
ரொம்ப நன்றி சாமி. 8 வருஷம் எனக்கு இருந்த பிரச்சனை இந்த கை கால் வலி எனக்கு ஒரு வாரமாக வலிங்கதே வரலை.
இனிமே அந்த வலி உனக்கு வரவே செய்யாது. புண்ணியமாக இரு மகளே, சென்று வென்று ஆனந்தத்துடன் வா. மாதம் ஒரு முறை என்னை பார்ப்பாயாக. வாழ்க. கருப்பசாமி. அப்படியா அப்படியா அப்படியா? கால் பாடா தம்பி. நீங்கள் யாருன்னே தெரியாது, கையை காட்டுது எனக்கு. வா, என்னடா வேணும் உனக்கு?
காசு பணம் இல்லாத நான் ஏமாத்தல சார். பணம் காசு வச்சு ஜெயிச்சு நான் நல்லா வாழ்ந்தேன்.
கண்ணமுடு. அடுத்தவனுக்கு பணம் எவ்வளோடா வாங்கி கொடுத்த?
நான் வாங்கி கொடுத்தது சுரண்டக்காரங்களை போன டைம் வந்து வாக்கில் கேட்டு போனேங்க. கேட்டு போனும்போது அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி தரேன், கேரளா போக சொன்னீங்க. போய் சம்பாதிச்சு கொடுங்க பணம் கட்டினேன். சம்பாதிச்சதை கழுத்தெல்லாம் அறுத்து, கழுத்து இங்கெல்லாம் அறுத்து, அண்ணங்கார அறுத்து, திருச்சூர் ஹாஸ்பிட்டலில் படுத்து அண்ணங்கார கூட பிறந்தவங்க இங்கே வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இங்கெல்லாம் அறுத்து, இங்கே வரைக்கும் வந்து இங்கெல்லாம் அதெல்லாம் அறுத்து இப்போ நான் வேறு பக்கம் போய் கேட்டபோது கருப்புசாமி எனக்கு வீரகாரனை காப்பாற்றினாங்க.
யாரு?
மறுபடியும்
கண்ண மூடு. இந்தா, நிறைய பணம் கிடைக்கும், உன் கடனை தீர்த்து தாரேன். இனி யாரையும் நம்பாத, நான் ஒருவரே உனக்கு துணை.
எங்கே போனால் உங்களை நம்பி தான் போகிறோம்.
நல்லா இரு, சந்தோஷமா இரு. கர்மசாமிக்கு ஊட்டியில் கூடலூர், கூடலூரா உனக்கு? ஊட்டியிலேருந்து 42 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. அதானடா உன் ஊர்? போகிற வழியில் ஒரு முனியாண்டி கோயில் இருக்குது, முனீஸ்வரன். இடையில ஒரு மாரியம்மன் ஒரு தெய்வம் வரும். உன் ஏரியாவில் இஞ்சி புஞ்சியெல்லாம் நல்லா விளையும். சரானடா? இப்போ இடையில 2 வருஷ காலமாக கடன் பட்டு மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா? இடையில ஆஸ்பத்திரி செலவுகள் வந்து மன வருத்தம் அடைஞ்ச. அதுக்கெல்லாம் செய்வன காரணம்ல, அது இயற்கை. வண்டி வாகனம் மேலே ஆசைப்படாத, 6 மாதம் ஒதுக்கி வை. உன் கடனை தீர்த்து வாழ வச்சு தரேன். வேற என்னடா வேணும்?
தோட்டத்தில் புதையல் இருக்குது சாமி. திருமணம் வேணும். திருமணம் வேணும். திருமணம் நடக்கலை.
யாரையும் நம்பாதுன்னு சொன்ன பிறகு ஒரு கேள்வியை கேட்டுட்டியே. அங்கே ஒன்றும் இல்லைடா, கல்யாணம் நடக்கும், வெற்றி அடைவாய், புண்ணியம் பெறுவாய், சந்தோஷமாயிரும். நல்லா. இடுக்கி அங்கேயும் இங்கேயுமா இடுக்கி. எப்பா அப்படி இல்லையோ, அது அங்கேயுமா இடுக்கி. பால் பண்ணை திருவாரூர். அடுத்து நின்னுக்கலாம். சோதனை மேல் சோதனை. என்னப்பா சொத்து சுகம்லாம் இழந்துட்டேன், இப்போ துணையாக எதுவும் இல்லை, உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு விரும்புதியா? கால் வந்துட்டு வா, உனக்கு தக்கன ஒரு பெண்ணை பார்த்துருவோம், அவ்வளோதானே? சரணா? 3 மாதம் பொறுமையாயிரு, வெற்றியாக்கி தரேன், உனக்கு பண வருமானமும் தாரேன்.
எனக்கு காது சரியாக கேட்க மாட்டேங்குது.
வந்து பார்ப்பாங்க, பேசுவோம். கால் வந்துட்டு வரலாம். ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு.
மருமகளுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கு, வேலைக்கு வேலை கிடையாது.
அந்த வேலையை நான் முதல்ல வாங்கி தந்து வெற்றியாக்கி தந்துடுறேன். முத மாத சம்பளம் என்னுடைய திருக்கோவிலில் நடக்கிற தர்மத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துடணும். வெற்றியாக்கிடுவோம், ஜெயிச்சாச்சு.
சின்ன மருமகன் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்கான். சின்ன மருமகன்.
மாற்றி தரேன் மனசை, சந்தோஷமா இருக்கு. நீ பண்ணாத கேட்டையா? அடுத்து யார்? திருவாரூரா? வாங்க, நீங்கள் வாங்க. ஆம்பளைக்கு தான் கூப்பிட்ருக்கேன்.
இருங்க, கூப்பிடுறேன். இல்லைங்க, எங்கேயும் போயிடாதீங்க. பிள்ளைகள்லாம் எங்கே இருக்கு?
எங்களையோ வீட்டை விட்டு வெளில வரட்டி விட்டு
நான் பாட்டு பாடின கேட்டியா? ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு, ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, திருநாளை மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்லு. இப்படி பிள்ளைகளை பெற்றதை விட நம்ம பிள்ளையே பெறாம வாழ்ந்துருக்கான். உண்மையா இல்லையா? அவங்க மனத்தை மாற்றி உங்களை ஏற்றுக்கிட வைக்கணுமா? கால் விழுத்துவாங்க. உண்மையா இல்லையாக்கா? வரலாம். இவங்களை நம்பி போனா சாப்பாட்டை என்னத்தையும் வச்சு கொடுத்துருவாங்களோங்கிற பயம் கூட உனக்கு வந்துருச்சப்பா. வரலாம். இந்தா குடும்பத்தை ஒற்றுமையாக்கி உனக்கு ஆறுதலை தாரேன், உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கிறேன். வெற்றி உண்டு, உனக்கு வருமானமும் வரும். இந்தா என் கைட்டு பணத்தை வாங்கு, உன் காலில் எல்லா பேரும் வந்து விழுவான். போ. அவ்வளோதாக்கா. இன்னைக்கு காலில் வந்துட்டாக்கா.
இதே இந்த பெரிய உதவி.
சந்தோஷமா இருங்க, வெற்றி அடைங்க, நல்லா இருங்க, ஆனந்தமாக இருங்க. தொண்டையெல்லாம் வலிக்கு கொஞ்சம் வெண்ணி கொடுப்பா. என்னம்மா வேணும்?
பையன் வெளிநாட்டு போயிருக்கான். மருமக கூட்டிட்டு போயிடலாம்.
கண்ணை மூடி நிமிந்து உட்காருக்கா. ஆஞ்சநேயர் வரார, கோயில் எங்க இருக்கு?
பக்கத்தில்
ஆஞ்சநேயர் கோயில் இருக்கோ? நாகம் சார்ந்த அம்மன் துர்காதேவி இருக்காளோ? கால் வந்துட்டு வாக்கா.
மருமக வரணும். தாய்
அக்கா வா உட்கார். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பாரு, உன் மருமகளுடைய மனத்தை திருத்தி தாரேன்.
ஆ.
அவ உள்ளத்துக்குள்ள வேற எதுவும் களங்கம் இருக்குமோன்னு உன் மனத்தில் ஓடுதுலா? உண்மையா?
ரெண்டு பேருக்குமே பிள்ளைங்க. பையனை பேசிக்கிட்டு.
இந்தா அவளை சேர்த்து குடும்பத்தை மென்மையாக வாழ வைக்க. பௌர்ணமிக்கு மூணு நாள் வா. என்னடா இந்தா.